தமிழ் பேசும் மனிதர்கள் உங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கல சந்தோஷம். இன்றைய தினம் எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து kilinochi கனகபுரம் துயிலும் இல்லம் அதெல்லாம் வந்திருக்கோம். ஆல்ரெடி கனகபுரம் துயிலும் இல்லம் சம்பந்தமான வரலாறுகள் பற்றி வந்து ஒரு காணொலி வந்து போட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்க்காதாக்கள் வந்து அதையும் வந்து பார்த்து கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்ன சம்மந்தமாக பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி விதைக்கப்பட்ட இடங்கள் தான் வந்து இந்த துயிலும் இல்லம். அந்த துயிலும் இல்லத்திலேயும் வந்து விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட மிகப்பெரிய வந்து துயிலும் இல்லமாக பார்த்தீங்கன்னா வந்து kilinochi கனகபுரம் துயிலும் இல்லம் வந்திருக்குது. அந்த கனகபுரம் துயிலும் இல்லத்தில் வந்து கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் தினத்துக்குரிய வேலைப்பாடுகள் எவ்வாறு போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வாருங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரிக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். துயிலும் இல்லம் உள்ளே வந்ததுமே இப்படி ஒரு கல்லறையை நமக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது மாவீரர் துயிலும் இல்லம் kilinochi கோட்டம். மெதுவாக உங்கள் பாதங்களை பதியுங்கள். இங்கே வீரத்தின் வித்துக்கள் விதைக்கப்பட்டுள்ளன. வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற டைம் வந்து மழை வெயில்னு சொல்லி பார்க்காம வந்து kilinochiயை பொறுத்த வரைக்கும் வந்து வேலைகள் வந்து மும்முரமாக வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் தேதி நடக்கவிருக்கிற மாவீரர் தினத்துக்காக வந்து வேலைப்பாடுகள் இதுவரைக்கும் நடந்ததையும் விட வந்து வேறு லெவலில் நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து சொல்லணும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை சுற்றி இருக்கிற வேலிகள் அனைத்துக்கும் வந்து சிவப்பு மஞ்சள் வர்ணங்கள் எல்லாம் பூசி முன் நுழைவாயில்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதிதாக வந்து வர்ணங்கள் தீட்டி வந்து இந்த வேலைப்பாடுகள் வந்து போய்கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் அண்டி இருக்கிற பாதைகளாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் kilinochi மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிற கனகபுரம் என்ற வந்து பாதை வந்து மிக சிறப்பான முறையில் வந்து மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களால் வந்து அலங்கரித்து அந்த மாவீரர்களுக்குரிய மரியாதையை செலுத்துறதுக்காக வந்து எல்லாருமே அவங்க அவங்களுடைய எஃபோர்ட்டை போட்டு வந்து வேலைகள் செய்து கொண்டிருக்காங்க. கொற்ற மழையிலேயுமே நனைஞ்சு கொண்டு இந்த வேலைகள் வந்து மும்முரமாக நடந்து கொண்டிருக்குது. இன்னுமே இரண்டு நாட்கள் வந்து இருக்கிற டைமில் வந்து கிட்டத்தட்ட வேலைப்பாடுகள் எல்லாம் வந்து முடிவடைந்த நிலையில் வந்து பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், சின்ன படியங்களாக இருக்கட்டும், வயசு போனாக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இங்கே வந்து அவங்களுக்குரிய பங்களிப்பை வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. இந்த வேலைகளை பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னைய நிலையை விட வந்து இப்போ வந்து வர்ணங்கள் தீட்டி வந்து இந்த கனகபுரம் துயிலும் இல்லம் வந்து புதுப்பொலிவோட வந்து இந்த மாவி தினத்தை வந்து அனுஷ்டிக்கிறதுக்கு வந்து kilinochiயை சேர்ந்த மக்கள் எல்லாரும் வந்து ஒன்றுபட்டு வேலைகளை வந்து மும்முரமாக வந்து நடத்தி கொண்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தீபம் ஏற்றத்துக்குரிய இருபத்தி ஏழாம் தேதி தீபம் ஏற்றத்துக்குரிய கம்பிகள் எல்லாம் வந்து நடப்பட்டிருக்குது. அதுக்குரிய வேலைப்பாடுகள் தான் வந்து தற்சமயம் வந்து இந்த காணொலி எடுக்கிறப்போ வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த இருபத்தொராம் தேதி தொடக்கம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வந்து இங்கே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்களுக்குரிய சாப்பாடாக இருக்கட்டும், தேன்டியாக இருக்கட்டும், அதுக்குரிய பிஸ்கெட்டுகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நலன் விரும்பிகள் வந்து வழங்கி கொண்டிருக்காங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு எந்த வகையில் வந்து சப்போர்ட் பண்ணலுமோ அந்த வகையில் வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் தினம் வந்து கொண்டாடுறப்போ உண்மையிலே வந்து பெருமளவிலான மழைகள் பெய்திருந்ததால் வந்து மக்களால் வந்து ஒழுங்காக வந்து அவங்களுக்குரிய அஞ்சலியை வந்து செலுத்த இல்லாமல் போனத காரணத்தினால இந்த வருடம் பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட இடங்களில் வந்து டென்ட்டுகள் அடிக்கிறத வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது மழைகள் பெய்கிற டைமில் வந்து ஒதுங்கி நிற்கக்கூடிய மாதிரி டென்ட்டுகள் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காணப்படுகின்ற பள்ளங்கள் படுகுழிகள் எல்லாத்தையுமே வந்து மணல் போட்டு நிரப்பியுள்ளதோட வந்து முன் நுழைவாயிலுக்குமே வந்து கடந்த வருடம் உள்ளுக்குள்ளே வாரப்போ வந்து மழை வெள்ளத்தால் வந்து சேரும் சகதியமாக இருந்து அதுலேயுமே உள்ளுக்குள்ளே வாரதில் வந்து பெருமளவிலான சிரமத்தை வந்து எதிர்கொண்டவங்க மக்கள். அந்த இதையும் வந்து போக்காட்டணும்னு சொல்கிறதுக்காக வந்து முன்னுக்கு வந்து மணல் பறித்து அதுக்குரிய வேலைப்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைய தினம் பெரும்பாலான வேலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் தினத்திலன்று ஏற்றப்படவிருக்கின்ற விளக்குகளுக்கான வேலைப்பாடுகள், அதாவது ஆரம்பகட்ட வேலைப்பாடுகள் தான் வந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருந்தது. அதற்காக தானாகவே வந்து முன் வந்து நிறைய பேர் வந்து வேலை செய்து கொண்டிருந்தாங்க. மழை வெயில்னு சொல்லி பார்க்காம ஆல்ரெடி சொன்னது போல் நிறைய பேர் வந்து அதுக்கான வேலைகளை வந்து செய்து கொண்டிருந்தாங்க. அதற்கான ஃபுட்டேஜ் வந்து இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பள்ளம் படுகுழிகளாக இருந்த இடங்களெல்லாம் வந்து மணல் போட்டு நிரப்பி மக்களுக்கு வந்து அசௌகரியங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருந்த இடங்களை வந்து எல்லாத்தையுமே வந்து பாதுகாப்பாக வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க ஏற்பாட்டு குழுவினர்.
வெறுமனே இருபத்தி ஏழாம் தேதி ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட் போடுறதுக்காகவும் டிக்டாக்ல வந்து லைக் வாங்குறதுக்காகவும் வந்து இல்லாமல் நம்மளுக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்காக உண்மையிலே வந்து.
விசுவாசமாக வேலை செய்யக்கூடிய நிறைய பேரை இந்த துயிலும் இல்லத்துக்குள்ளே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களாலே தெரியும். ஆல்ரெடி நான் சொன்னது போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மழை வெயில்னு பார்க்காம எல்லாரும் வந்து இங்கே கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் வந்து மழை வெயில்னு சொல்லி பார்க்காம வந்து வேலை செய்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அடைமழை ஒன்று பெஞ்சு விட்டுருக்குது. இந்த மழை பெஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கு உடனே வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் இரண்டு நாட்களில் வந்து மாவீரர் துயிலும் இல்லத்துக்குள்ளே வந்து மாவீரர் தினத்தை வந்து கௌரவிக்கிறதுக்கு வந்து எல்லாருமே ரெடி ஆகி கொண்டிருக்கிற தருணத்தில் வந்து நாள் இல்லைன்றதுக்காக வந்து இனிமேல் வந்து மழையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சரி வரன்றதுக்காக மழையெல்லாம் முடிஞ்ச கையோடைய வந்து வேலைகளை வந்து ஆரம்பிச்சாச்சு. இன்னுமே இரண்டு நாட்கள் மாத்திரம்தான் இருக்குது. வேலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நிறையவே வேலைகள் வந்து மிச்சம் பெண்டிங்கில் வந்துருக்குது. அந்த கொட்டில் போட வேண்டிய வேலைகளாக இருக்கட்டும், அடுத்தது வந்து இங்கே வந்து ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்கிற கம்பிகளுக்குரிய விளக்கு கொளுத்துற வேலைகளாக இருக்கட்டும், விளக்கு செட் பண்ணுற வேலைகளாக இருக்கட்டும், எல்லா வேலையும் மிச்சம் இருக்கிறதால வந்து மழை விட்ட கையோடைய வந்து எல்லாரும் வந்து திருப்பி வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நாளைக்கு ஒரு நாள் வந்து மழை எங்களுக்கு வந்து விட்டு தர மாதிரி இருந்தால் வந்து மிச்ச வேலைகளையும் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி மழை வந்து விட்டு தராமல் மழை பெய்தாலுமே வந்து ஃபுல்லாக வந்து மழையிலே வந்து வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. இதை வந்து பார்க்குறாக்களும் வந்து உங்களுக்கும் வந்து எங்களோட வந்து ஜாயின் பண்ணி வேலை செய்கிறதுக்கு விருப்பப்பட்டால் வந்து உண்மையிலே வந்து நீங்களும் இணைஞ்சு கொள்ளலாம் இணைஞ்சு கொள்ளலாம். வேலைப்பாடுகள் வந்து உண்மையிலே அதிகமாக இருக்கிற காரணத்துக்களாக வந்து எல்லாரும் இணைஞ்சு கொண்டா வந்து இந்த வேலைகளை வந்து இலகுவாக முடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் வந்து முடியுமானவர்கள் வந்து இணைந்து கொள்ளுங்கள். ஆல்ரெடி இந்த கொடிக்கம்பத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி இதுக்குள்ளே வந்து மணல் எல்லாம் பரவி அதுக்குரிய வேலைப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து மாவீரர்களுக்குரிய கல்லறைகள் வந்து வரிசை கிரமமாக வந்து அடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை சுற்றி வந்து சுற்றுவேலிகள் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த சுற்றுவேலி கூடாகத்தான் வந்து மாவீரர் தினத்துக்குரிய நினைவஞ்சலி செலுத்துகிற டைமில் வந்து இந்த இடத்துல வந்து அவங்களுக்குரிய விளக்குகள் வந்து ஏற்றி வைக்கப்படும். மலரஞ்சலி செலுத்துவதற்காக வரிசை கிரமமாக போகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அமைக்கப்பட்ட இந்த சுற்றுவேலி தான் வந்து இது. அதையும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மாவீரர்களுக்கான நினைவஞ்சலி செலுத்துறதுன்றது வந்து கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் வந்து நம்ம செலுத்தணும்னு சொல்லி இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வருங்கால சந்ததியினர்களுக்கு மாவீரர்கள் என்றால் யார், அவர்கள் யாருக்காக போராடி இந்த வீரச்சாவடைந்தார்கள் என்றது எல்லாத்தையும் வந்து நம்மளோட வருங்கால சங்கதிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்படியான விஷயங்களுக்குள்ள வந்து நீங்கள் வந்து வேலை செய்கிற டைமில் வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னாக்களையும் இதுக்குள்ளே வந்து இணைச்சி இந்த வேலைப்பாடுகளுக்குள்ள வந்து அவங்களையும் இணைச்சு கொள்ளணும்னு சொல்லி சொல்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. சின்னாக்களை வந்து இணைச்சு கொள்ளணும்னு சொல்லி சொன்னப்பவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்னுக்கு ஒரு அண்ணா வந்து ஒரு சின்ன பிள்ளையை கூட்டி கொண்டு வந்திருப்பார். அப்படி கூட்டி கொண்டு வர டைம் அவங்க வந்து கேட்பாங்க, இப்போ இங்கே என்ன நடக்குது, என்னத்துக்காக இங்கே நம்ம வாரோம்னு சொல்லி கேட்குற நேரம் இப்படி இப்படி விஷயங்கள் நடந்தன்ற கதைகளை வந்து அவங்களுக்கு சொல்கிற நேரம் அவர்கள் வந்து எதற்காக நம்மளுக்கு போராடினாங்கன்றது வந்து அவங்களுக்கு இந்த வயசில் புரியலைன்னு சொல்லி சொன்னாலும் அவங்களுக்கு விவரம் புரிகிற டைமில் வந்து சில சில விஷயங்கள் அவங்களால வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அப்பா அந்த வயசில் எனக்கு சொன்னார், இப்படி நம்மளுக்காக தான் அவங்க போராடுனாங்கன்னு சொல்லிட்டு கதையெல்லாம் வந்து அப்பா எனக்கு சொன்னார்ன்ற கதைகள் பிற்காலத்தில் அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லி சின்ன வயசில் நீங்கள் அதுகளை வந்து சொல்லாமல் வளர்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிற்காலத்தில் மாவீரர்கள் என்றால் யாரு என்றதை வந்து மறந்து போகிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போதைய காலத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த மாவீரர்களுக்குரிய மரியாதையை வந்து எவ்வளவு அழகாக மறக்காம உரிய நேரத்துக்கு செய்து கொண்டு வராங்க. இது வந்து நம்மளோட வருங்காலத்தில் சந்ததி சந்ததி கடந்தும் கூட இந்த விடயங்கள் வந்து மறக்கக்கூடாது. என்னன்னு சொன்னால் வந்து அப்படி மறந்து போனோம்னு சொல்லி சொன்னால் வந்து அவர்கள் எதற்காக உயிர் தியாகம் செய்தார்கள் என்ற அந்த இதே வந்து இல்லாமல் போயிடும். மாவீரர் துயிலும் இல்லத்தில் முதலாவது ஈழத்து பாடல் வந்து இசைக்கின்றது. முதலாவது பாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய முதலாவது பாடல் கல்லறை மேனியில் கண் திறப்பார்களே கார்த்திகை நாட்களில். அந்த பாடல் வந்து முதலாவது தடவையாக வந்து ஒலித்து கொண்டிருக்கின்றது. இதை கேட்குறப்ப வந்து உடம்பெல்லாம் வந்து மெய்சில் இருக்குது. அந்த பாடலையும் வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கல்லறை தெய்வங்கள் கண்ணெதிரே வந்து என்னென்னவோ கதைப்பார்கள். அந்த புண்ணிய நேரத்தில் வண்ணங்கள் ஆயிரம் பின்னிடவே சிரிப்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் ஆடும் உணர்வின் அனுபவம்.
இது சம்மந்தமாக கதைச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து இன்னொரு விஷயம் கட்டாயம் வந்து நான் சொல்லி ஆகணும். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இதுவரைக்கும் இல்லாத வகையில் வந்து kilinochi மாவட்டத்தில் மிகவும் சிறப்பான முறையில் வந்து இந்த மாவீரர் தினத்தை வந்து அனுஷ்டிக்கிறதுக்காக வந்து வேலைப்பாடுகள் வேறு லெவலில் இடம்பெற்று கொண்டிருக்குது. ஒரு ரோட்டால் வந்து போனாலே வந்து உங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே வந்து மாவீரர் தினத்துக்குரிய வேலைப்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. வீடுகளாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து சிவப்பு பச்சை நிறத்தை வந்து அலங்கரித்து இந்த மாவீரர் தினத்துக்குரியதை வந்து தாங்களும் வந்து அனுஷ்டிக்கம்ன்றதை வந்து காட்டுறதுக்காக வந்து அதுக்குரிய வேலைப்பாடுகள் வந்து நடத்தி கொண்டிருக்காங்க. அந்த வகையில் நான் ஆல்ரெடி சொன்னது போலவே வந்து விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட துயிலும் இல்லங்களுக்குள்ள வந்து மிகப்பெரிய துயிலும் இல்லம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம். இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் வந்து வேலைப்பாடுகள் எந்த கட்டத்தில் போய் கொண்டிருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டுறதுக்காக தான் இந்த காணொலி வந்து நம்ம எடுத்திருந்தோம். அந்த காணொலியை வந்து பார்த்துருப்பீங்க. இது சம்மந்தமான அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து காணொலிகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.